நாங்க நியாயம் தர்மம்லாம் பார்த்து டிசிஷன் எடுக்க மாட்டோம்ப்பா. எங்களுக்கு தேவை நாங்க எடுக்கிற டிசிஷன் இந்தியாவுக்கு எதிராக வந்திருக்கணும், அவ்வளவுதான், சிம்பிள். இதுதான் எங்களோட குறிக்கோள்னு இன்னைக்கு மேட்ச்ல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படியாவது மேட்சை டிரா பண்ணிடணும் அப்படின்னு தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ஜெய்ஸ்வால் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. மனுஷன் எண்பத்தி நாலு ரன் எடுத்து செஞ்சுரியை நோக்கி போய்கிட்டு இருந்தாரு. அதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்படியும் இவர் செஞ்சுரி அடிச்சிருவாரு, அதே மாதிரி மேட்சையும் டிரா பண்ணிடுவாருன்னு அவ்வளோ ஆவலா பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க கமின்ஸ் ஓவர் போட வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, விக்கெட் கீப்பர் கேட்சுக்கு வந்து ஆஸ்திரேலியா அப்பீல் பண்ணாங்க. ஆனா அம்பையர் வந்து அவுட் கொடுக்கலங்க. உடனே ஆஸ்திரேலியா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நாங்க ரிவ்யூ எடுப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்துட்டாங்க. ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது என்ன தெரிஞ்சு அப்படின்னா, கரெக்டா வந்து பேட்ல பால் படவே இல்லைங்க. ஸ்னிக்கோமீட்டர்லயா ஸ்பைக்ஸ் வரும்னு பார்த்தா ஸ்னிக்கோமீட்டர்லயும் ஸ்பைக்ஸ் வரவே இல்லை. சரிப்பா இது not out தான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா தேர்ட் அம்பையர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, ஸ்னிக்கோமீட்டர்ல ஸ்பைக்ஸ் வரல, அதுக்காண்டிலாம் not out கொடுக்க முடியாது. பாருங்க, பாலோட பாதையே மாறி இருக்கு. டைரக்டா வந்த பாலு திடீர்னு டீவியேட் ஆயிருக்குன்னா இதுக்கு காரணம் என்ன? பேட்ல படாமையா வந்து மாறி இருக்கும். பேட்ல பட்டனாலதான் பால் டீவியேட் ஆயிருக்கு, அதனால இது அவுட்டு தான் அப்படின்னு சொல்லி ஜெய்ஸ்வாலுக்கு போய் அவுட்டு கொடுத்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டோடனே நமக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சுங்க. உடனே இது பெரிய சர்ச்சையா மாறிடுச்சு. ஜெய்ஸ்வாலே வந்து சண்டை போட்டுட்டு தான் கிரவுண்ட்ல இருந்தே வெளியே போனாரு. வெளியே உள்ள கமெண்டேட்டர்ஸ் கூட இந்த விக்கெட்டை பத்தி தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விக்கெட் தான் அப்படியே மேட்சையே மாத்தி விட்டுருச்சுங்க. ஏன்னா ஜெய்ஸ்வாலுக்கு மட்டும் இந்த ஒரு அநீதி இன்னைக்கு நடக்காம இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவர் கடைசி வரைக்கும் நின்றுப்பாரு. இன்னைக்கு மேட்ச் வந்து டிரா இருக்கும். அதனால இந்த ஒரு விஷயம் தான் எல்லாத்துக்குமே பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. இப்ப ஆனா இதை பார்க்கும்போது நமக்கு என்ன கோவம் வருது அப்படின்னா, இப்ப ஸ்னிக்கோமீட்டர்ல ஸ்பைக்ஸ் வராம கூட ஜெய்ஸ்வாலுக்கு வந்து அவுட் கொடுத்தாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்னா, கே எல் ராகுலுக்கு ஸ்னிக்கோமீட்டர்ல ஸ்பைக்ஸ் வந்துருச்சு அப்படின்றதுக்காண்டி அவுட் கொடுத்தாங்க. அதெல்லாம் உண்மையில ரொம்ப அநியாயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்ன ஆச்சு அப்படின்னா, இதே மாதிரி கே எல் ராகுலுக்கு கேட்சுக்கு வந்து அப்பீல் பண்ணாங்க. அப்ப அம்பையர் வந்து அவுட் கொடுக்கல. அதே மாதிரி ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது பாலுக்கும் பேட்டுக்கும் எக்கச்சக்கமான கேப் இருந்துச்சு. ஆனா ஸ்னிக்கோமீட்டர்ல ஸ்பைக்ஸ் வந்துச்சு. அந்த ஸ்பைக்ஸ்க்கான காரணம் என்ன அப்படின்னா, அவரோட பேட் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அவரோட பேட்ல வந்து அடிச்சிச்சு. இதனாலதான் ஸ்னிக்கோமீட்டர்ல ஸ்பைக்ஸ் வந்துச்சு. ஆனா இதெல்லாம் வந்து அவங்க கன்சிடர் பண்ணல. அதெல்லாம் தெரியாதுப்பா, நாங்க டெக்னாலஜி அப்படியே நம்புவோம், எங்களுக்கு தேவை ஸ்னிக்கோமீட்டர்ல ஸ்பைக்ஸ் வந்துருச்சு, அதனால நாங்க கே எல் ராகுலுக்கு அவுட் கொடுப்போம்னு சொல்லி இது மாதிரி அநியாயமா அவுட் கொடுத்தாங்க. இப்ப கூட இவங்க சொல்றது நியாயம்தான். ஜெய்ஸ்வாலுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் பால் வந்து பாதம் மாறி இருக்கு, அதனாலதான் அவுட் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அவுட் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அன்னைக்கு நியாயப்படி கே எல் ராகுலுக்கு not out தானே வந்து கொடுத்துருக்கணும். இப்ப இவங்க பண்ற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது எப்படி தெரியுது, எங்களுக்கு தேவை இந்தியாவுக்கு எதிராக நாங்க எடுக்கிற டிசிஷன் வந்து இருக்கணும், அதுக்காண்டி நாங்க என்ன ரேஞ்சுக்கு வேணா போவோம் அப்படின்னு தான் இப்ப நடக்கிற மேட்ச்ல வந்து இந்தியாவுக்கு எதிரான சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. இதை வந்து பார்க்கும்போதுதான் உண்மையிலே வயித்தெரிச்சலா வந்திருக்கு. இதுக்கு ஒரு முடிவே இல்லாம வந்து போய்கிட்டு இருக்கு. எப்பதான் இதுக்கு ஒரு முடிவு வரப்போதோ தெரியல. உண்மையிலே எனக்கு ஜெய்ஸ்வாலுக்கு அந்த மாதிரி அவுட்டு கொடுத்தது நம்ம யாருனாலுமே ஏத்துக்க முடியலங்க. அந்த அளவுக்கு அதை பார்க்கும்போது அம்புட்டு கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.